இந்த ரிஷப ராசியில் இந்த குரு பகவான் இப்போது ஏப்ரல் மாதம் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த வருஷத்தில் உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சில பேருடைய உண்மை முகம் தெரிஞ்சிருக்கும். சிம்ம ராசி ஜென்ஸு அவங்க வெளியில் தான் இப்போ கம்பீரமாக இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாலும் ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா. இந்த ஓகே சொல்கிறத கண்டுபிடிச்சதே சிம்மராசி தான். என்றைக்குமே ஜெயிக்கணும்னு நினச்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு கீ கொடுக்குற ராசியும் கூட துலா ராசி. போலியான புன்னகையோடு இன்றைக்கி நிறைய துளாராசிக்காரர்கள் இருக்கீங்க. அவன் சிரிக்கக்கூடாதேன்னு நான் சிரிச்சுன்னு இருக்கேன் ஐயா அப்படின்னா. தனுசு ராசி 5ஆம் இடத்துக்கு குரு வரார். ரொம்ப தெரிஞ்சுக்கோங்க. இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவா, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவா கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். இப்போ இந்த கும்பத்துக்கு குரு சப்போர்ட் பண்ணுறதுனால நீங்கள் பெரியவாளை பகச்சிக்க கூடாது. ஆக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் திருமண யோகம் கம்பல்சரி உண்டு, நல்லதே நடக்கும். இப்போ 2025 ஒரு 5 ராசிக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? மீதி 7 ராசி கவலைப்படாதீங்க. என்றைக்குமே பெஸ்ட்டாக இருக்கிறவங்கள ஃப்ரண்ட்டில் அனுப்பிட்டோம்னா நாம் எல்லாம் அவ பின்னாடி ஈஸியாக வெளியில் வந்துடலாம். இது ரொம்ப ஐடியா. இந்த ப்ரோக்ராமை இந்த அம்மா தான் நடத்துகிறா. ஆனால் இந்த அம்மா பின்னாடி நான் வர்றதுனால எனக்கு பாராட்டு கிடைக்கிது பாருங்க. எப்படி? அப்போ இந்த ஃப்ரண்ட்டில் முன்னாடி போகிறவாளை வச்சு என்ன வழி, வேற ஒன்றும் இல்லை. யார் பின்னாடி போகணும்னு ஒன்று இருக்குது. எல்லோரும் பின்னாடி போயிடக்கூடாது. நமக்கு முன்னாடி போகிறவா நல்லவாளாக இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். நல்ல வார்த்தை பேசுகிறவங்களாக இருக்கணும். அந்த ட்ராக்கை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வருஷம் 5 ராசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அந்த 5 ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் திருமணம் நடந்தேறும். இப்போ மீதி உள்ளவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இவங்களுக்கு கவலையே பட வேண்டாம். என்னென்ன காரணம்? ஃபஸ்ட்டு ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் இந்த குரு பகவான் இப்போது ஏப்ரல் மாதம் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. நம்ம எல்லாருமே ஆங்கில வருஷத்தை பற்றி தான் பேசுவோம், 2025 அப்படின்னு தான். ஆனால் நான் கொஞ்சம் மாற்றி கொண்டு வரேன். இந்த தமிழ் வருஷம் 39வது வருஷம் தமிழ் வருஷம். இப்போ குரோதி வருஷம் நடக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விசுவா வசு வருஷம்னு பேர். விசுவா வசு வருஷம்னு பேர். 39வது வருஷம். இந்த எண் கணிதம் தெரிஞ்சவாளுக்கு தெரியும். 39 கூட்டி பாருங்க. 9 + 3 எத்தனை வருது? 3னா யார்? குரு. இந்த குருவோடைய ஆதிக்கம் பெற்று இந்த வருஷம் பிறக்க போகுது தமிழ் வருஷம், விசுவா வசு வருஷம். நல்லா கவனிக்கணும். இப்போ இந்த தமிழ் வருஷம் பிறக்கிறது இன்னைக்கு நீங்கள் பதிவு பண்ணிக்கிறீங்க. இந்த 3 மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராசஸிங் நடக்கும். இந்த தமிழ் வருஷம் சித்திரை மாதத்துக்கு பிறகு நிச்சயம் கல்யாணம் நடக்கும். இது ரொம்ப அழகாக சொல்லிடுறேன்.
என்ன காரணம், இதில் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இவர் சொல்கிறார் அப்படின்னு கேட்கலாம். தமிழ் வருஷத்துக்கும் மனுஷாளுக்கும் ரொம்ப பந்தம் உண்டு. இது நிறைய பேருக்கு தெரியாது. குரோதி வருஷம் இப்போ நடக்குது. இன்றைக்கி எவ்வளோ பேர் இந்த வருஷத்தில் உண்மை முகங்கள்லாம் தெரியுது தெரியுமா? குரோதத்தை உண்மையாக வெளியில் கக்கறா. இந்த வருஷத்தில் உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சில பேருடைய உண்மை முகம் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சுதா இல்லையா? மனசாட்சிப்படி சொல்லுங்க. அப்படின்னா அடுத்தது விசுவா வசு வருஷம். இப்போ ரொம்ப சிம்பிள். நம்ம சுவாமியை எப்படி வணங்குறோமோ கோமாதாவை வணங்கணும். வசுதேவர்கள்னு சொல்லுவாள். இந்த வருஷத்தில் நிறைய தேவர்கள் நம்ம பக்கத்தில் இருந்து ததாஸ்துன்னு சொல்ல போகிறான். நல்லா கவனிச்சுக்கணும். ததாஸ்துனா என்ன? அப்படியே ஆகட்டும். சத்யநாராயண பூஜை பண்ணுறவாளுக்கு தெரியும். சத்யநாராயண பூஜை யாரெல்லாம் பண்ணுறேன்னு தெரியல. பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் மனசில் என்ன நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும், என்ன சிரமத்தில் இருந்தாலும், என்ன வறுமையில் இருந்தாலும் அது உடனே நீங்கும். அதனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பாசிட்டிவாக ஃபஸ்ட்டு கேளுங்க. அது எல்லாம் உங்களுக்கு அப்படியே ஆகட்டும், அப்படியே நடக்கும். அடுத்தது விசுவா வசு, நல்லா கவனிக்கணும். இந்த வருஷத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நம்ம நிறைய பேர்கிட்ட விசுவாசமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அதன் அடிப்படையில் இந்த ரிஷபராசிக்கு இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரார். தன லாபம், வாக்கு சாதுரியம், குடும்பஸ்தானத்துக்கு வரதுனால குடும்பத்தில் சீக்கிரம் மங்கள காரியம் நடந்தே தீரும். அடுத்தது சிம்ம ராசி. இந்த சிம்மராசிக்காரவாளுக்கு கல்யாணத்துக்கு சிம்மராசிக்காரவாளுக்கும் வெகு தூரம். இந்த கல்யாணம் பண்ணவா ரொம்ப சங்கடப்படுறவா பார்த்தீங்கன்னா நிறைய ஆற்றுல சிம்மராசிக்காரவாக தான் இருப்பாள். இந்த அந்யோன்யம் ரொம்ப குறைவு ஏற்படும். சிம்மராசிக்காரவா வந்து நிறைய பேர் ஆம்பளைங்க பார்த்தீங்கன்னா ஜென்ஸு அக்செப்ட் பண்ணியே வாழ்வாங்க. அவங்க வெளியில் தான் இப்போ கம்பீரமாக இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாலும் ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா. இந்த ஓகே சொல்கிறத கண்டுபிடிச்சதே சிம்மராசி தான். சிம்மராசிக்காரவாளுக்கு இந்த வருஷம் திருமணம் சக்ஸஸ் 100% நம்பலாம். இந்த 100% நான் சொல்ல முடியும் என்னால். ஏன்னா அவளுடைய வழி என்னப்பா இந்த வருஷமாவது எனக்கு கல்யாணம் ஆகிடுமா அப்படின்னு கேட்டவ அத்தனை பேருக்கும் திருமணம் நடக்கும். சிம்மராசிக்காரவாளுக்காக யார் ஜாதகத்தை அவள் அப்பா அம்மா தூக்குறீங்களோ அந்த ஜாதகத்தை கல்யாணம் முடிச்சு தான் கையை வைப்பேன். உடனடியாக கல்யாணம் நடக்கும். நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டேன்னா அந்த கல்யாணம் முடிச்சுட்டு அப்படி தூக்கி வைப்பீங்க. அடுத்தது மூணாவது ராசி, ரொம்ப அகப்பட்டு அகப்பட்டு கஷ்டப்பட்ட ராசி, துன்பப்பட்ட ராசி, துயரப்பட்ட ராசி, பல பேருடைய சகிப்புத்தன்மை அதிகம் பெற்ற ராசி. ஆனால் தன்னுடைய செயலில் வந்து என்றைக்குமே ஜெயிக்கணும்னு நினச்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு கீ கொடுக்குற ராசியும் கூட துலா ராசி.
துளாராசிக்காரவாளுக்கு இந்த வருஷம் கல்யாணம் நடக்கும் கம்பல்சரி. இதில் எந்த மாற்றமும் இல்லை. என்ன காரணம்? இந்த குருவுடைய பார்வை பரிபூரணமாக. அஷ்டமத்தில் இருந்தார் குரு. ஏகப்பட்ட சங்கடத்தை 2024 கொடுத்துட்டார். நடக்க போகிற மாதிரி வச்சு எல்லாத்தையும் நடக்காமையே காட்டிட்டார். போலியான புன்னகையோடு இன்றைக்கி நிறைய துளாராசிக்காரர்கள் இருக்கீங்க. வேறு வழி இல்லையா, நான் சிரிக்கலை அழுதன்னா அவன் ரொம்ப சிரிப்பான், அவன் சிரிக்கக்கூடாதேன்னு நான் சிரிச்சுன்னு இருக்கேன் ஐயா அப்படின்வான். இந்த ஏப்ரல்லேருந்து குரு அப்படியே சாட்சாதமாக அப்படி ஜம்முன்னு வந்து உட்கார்றாரு 9ஆம் இடத்துல. 9ல் குரு ஓடி போனவனுக்குன்னு சொல்லுவாள். அதனால் 9ல் குரு வர்றதுனால இந்த துளாராசிக்காரவா வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் நீங்கும், கல்யாண வாழ்க்கை கைகூடும் கம்பல்சரி. அடுத்தது ரொம்ப முக்கியம், தனுசு ராசி. 5ஆம் இடத்துக்கு குரு வரார். ரொம்ப தெரிஞ்சுக்கோ. இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவா, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவா கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். 100% ஆகும், நம்பலாம். ஏன் இவ்வளோ நான் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தனுசு ராசிக்கு 5வது வீட்டுக்கு குரு வரார். 5th place, பூர்வீக புண்ணியஸ்தானம். நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்யணும், சுமங்கலி பூஜை உங்கள் வீட்டில் பண்ணணும். தனுசு ராசிக்காரவா உங்களுடைய அத்தை, அதாவது அப்பா வழி உறவை என்றைக்கும் மறக்காதீங்க. அப்பா வழி உறவு எப்படின்னா ரொம்ப கண்டிஷனாக இருக்கும், அதனால் நமக்கு பிடிக்காது. இந்த உறவை இந்த வருஷம் நம்ம கொஞ்சம் கை கோக்கணும். இதுதான் பிளான். இப்போ இந்த தனுசு ராசிக்கு 5th பிளேஸ்னால் பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு குரு வரார். அப்போ இந்த குரு என்ன பண்ண போகிறார்? நண்பனாக ஒரு சில பெரிய மனுஷங்க மூலமாக உங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. அப்போ யாருன்னா உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க அந்த பெரியவங்க வந்து பேசுவாங்க. ஓ அப்படியா, உன் வீட்டில் இந்த பொண்ணு இருக்கா, பையன் இருக்கானா, ரைட்டுப்பா முடிச்சிருவோம் அப்படின்னு. இது வரைக்கும் கண்ணுக்கே தெரியாதவங்களாம் வருவான். அப்போ இந்த காலகட்டத்தில் குரு தான் உங்களுக்கு அந்த பிளானை போட போகிறார். நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், அப்பா வழி உறவுகளை முதல்ல அத்தை உறவு, அடுத்தது உங்கள் தங்க அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த உறவு, இவாளையெல்லாம் கொஞ்சம் வீட்டுக்கு கூப்பிட்டு சுமங்கலி பூஜை நடத்தணும். ரொம்ப செலவெல்லாம் பண்ணி பண்ண வேண்டாம். சுமங்கலிகளை ஆற்றுக்கு கூப்பிடணும். யாருக்கு கல்யாணம் ஆகலையோ அவள் பாத பூஜை பண்ணணும். பாத பூஜை பண்ணி அவளை கூப்பிட்டு சாப்பாடை போட்டு அவளுக்கு வஸ்திரத்தை கொடுத்து நல்ல ஆசீர்வாதத்தை வாங்கிங்க. செஞ்சிடலாமா? அப்போ இந்த ஏப்ரல் முதல் உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கு குரு வரதனால் திருமணம் கேரண்டி. வாழ்த்துக்கள். அடுத்தது ரொம்ப முக்கியமான ராசி, துயரத்தில் இருக்கக்கூடிய ராசி. சில பேர் என்னை கமெண்ட்லேயே கேட்பாங்க, நாங்கள் துன்ப ராசின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே எனக்கு வருத்தமாகவே இருக்கும். அதில் தூவை எடுத்துருங்கோ. இப்போ எந்த ராசி நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், கும்பராசி. அந்த கும்பராசிக்கு இப்போ இந்த நேரம் அருமையான நேரம்.
அருமையான நேரம். இவாளுக்கு கம்பல்சரி கல்யாணம் ஆகுது. ஏன்னா இந்த எப்படி தனுசு ராசிக்கு வந்து இந்த பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கு சனி வராரு, குருவுடைய பார்வை 7ல் பார்க்கும்போது வரும்போதோ அதே போல் இப்படி ஒரு மாற்றம் இந்த கும்பராசிக்கு வரும். பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு குருவே வருவார். அப்போ இந்த சனி குரு சனிக்கு தனுசுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணாங்களோ குரு இப்போ கும்பத்துக்கு சப்போர்ட் பண்ண போகிறார். இப்போ அந்த கும்பத்துக்கு குரு சப்போர்ட் பண்ணுறதுனால நீங்கள் பெரியவாளை பகச்சிக்க கூடாது. ஆக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் திருமண யோகம் கம்பல்சரி உண்டு, நல்லதே நடக்கும். மேஷம், கடகம், கன்னி, விருச்சகம். என்றைக்குமே நான் சொல்லுவேன், சுக்கிர தசை ஒருத்தவாளுக்கு வந்ததுன்னா எல்லாரும் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவா. நம்பவே நம்பாதீங்க, நல்லா தெரிஞ்சுங்கோ. சனி தசை வந்தால் தான் சூப்பராக இருக்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் இந்த வருஷம் கொஞ்சம் கவனமாக வார்த்தையை மட்டும் விட்டுறாதீங்க. நீ வந்து தான் ஆகணும் ராஜா, வேற வழி இல்லை ராஜா. விருச்சக ராசிக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, இது வரைக்கும் நம்ம எத்தனை எஸ்கேப் பண்ணாலும் ஆயிருக்கலாம்.